ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான தேங்காய் பால் மட்டன் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பட்டை, நாலு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் அரை கிலோ சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். மூணு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. நாலு தக்காளி பழத்தை நல்லா அரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பட்டை கிராம் ஏலக்காய் பவுட்ரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு இந்த மாதிரி நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாங்க. தயிர் வந்து நான் ஐம்பது கிராம் சேர்த்துக்கிறேங்க. அதையும் போட்டுட்டு நல்லா வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லியில் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் போட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுட்ரு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து மல்லித்தூள் போடக்கூடாதுங்க. மல்லித்தூள் போட்டால் இதுக்கு நல்லா இருக்காது. அதை மட்டும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நானூறு கிராம் மட்டனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் அதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா மசாலா வந்து மட்டனில் கோட்டாகிற மாதிரி நல்லா சிம்லேயே வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி நல்லா வணக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு தேங்காவை நல்லா ஃபஸ்ட்டு பால் மட்டும் எடுத்து வச்சுக்கிறாங்க. தண்ணி அளவாக ஊற்றி ஃபஸ்ட்டு பால் மட்டும் புழிஞ்சு வச்சுக்கிறேன். இப்போ அதை மட்டும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தவுடனே உருளைக்கிழங்கு நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை தூவி நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா மட்டன் வந்து பஞ்சு போல் வெந்துடும். அதுக்கப்புறம் இது வந்து சாதம், இட்லி, தோசைக்கு, சப்பாத்தி கூட, பரோட்டா கூட வச்சு சர்வ் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்து கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.